போரில் ராவணனை வீழ்த்திய ராமர். இந்த நல்ல செய்தியை யார் மூலமாக சீதையிடம் சென்று கூறுவது என்று யோசிக்கும் பொழுது நான் நீ என்று பலருமே முன்வந்தார்கள். ஆனால் ராமரோ ஆஞ்சநேயர்தான் இதற்கு சரியான ஆள் என்று அனுமனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார். ராமரின் ஆணையை சிரமேற்கொண்டு சீதையின் இருப்பிடத்திற்கு வந்த ஆஞ்சநேயருக்கு சந்தோஷ மிகுதியால் பேசவே முடியவில்லை. கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. இதை கண்ட சீதைக்கோ ஏன் அனுமனின் கண்களில் கண்ணீர் என்ற கவலை. இதை சட்டென்று புரிந்து கொண்ட அனுமன் சந்தோஷத்தில் வாய் பேச முடியவில்லை என்றால் என்ன, போரில் ராமர் வெற்றி பெற்ற நற்செய்தியை எழுதி காண்பிக்கலாமே என்று ஸ்ரீராம ஜெயம் என்று மண்ணில் எழுத, அதை படித்த சீதா பிராட்டியாரும் செய்தி அறிந்து சந்தோஷமடைந்தார். அதுவே இன்றளவும் ஸ்ரீராம ஜெயம் என அனைவரும் எழுத காரணமாயிற்று.